Apsara Classic நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 மக்கள் வந்து அவங்களுடைய ரிசல்யூஷன் என்ன எடுத்திருக்காங்க, 2025 என்னென்ன எடுக்க போறாங்க, அதனால அவங்களுக்கு கிடைக்க போகிற பெனிஃபிட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2025 எப்படி சக்ஸஸாக இருக்க போகிறோம், இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து நேரடியாக கேட்கலாம் வாங்க. ஜி, இப்போ 2024 எப்படி போச்சு உங்களுக்கு?
ம் ம் 2024 நல்லா தானே போச்சு. ஒன்றும் பெரிய எதிர்பார்ப்புகளோட 2024க்கு நான் உள்ளே வரல. இருந்தாலும் 2024 அவ்வளோ மோசமான வருஷமும் கிடையாது என்னை பொறுத்த அளவில். 2025 என்னோட எய்ம் என்னவா இருக்குன்னா, இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து ரோட்டில் பண்ணிகிட்ருக்கேன். இதை கொஞ்சம் கடையாக வச்சு பண்ணணும், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்குது. மக்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் கம்மி விலையில நம்மளால் முடிஞ்ச சேவையை நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது.
Super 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 super.
அதுதான்.
அதே மாதிரி 2025, ஆமா, அன்றாட மக்களுக்கு
இதுவும் ஒரு மக்கள் சேவை தான். இது எல்லாருக்குமே தெரியாது. விவசாயி எப்படியோ அதே மாதிரி தான் நாங்களும் அன்றாட தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறோம். கொரோனா டைமு எவ்வளோ நேரங்களில் வந்து நாங்கள் மக்களுக்கு உதவியாக இருந்திருக்கோம். எங்கள் உயிரை வந்து பணையம் வச்சு நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து சேவை பண்ணியிருக்கோம். கொரோனா டைமில் சொல்கிறேன் நான். அதெல்லாம் மக்கள் புரிஞ்சிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல உண்மையிலேயே பாத்தீங்கன்னா உங்க சேவை வந்து பாத்தீங்கன்னா, ஆமா, 2024 நீங்க ஒரு
2024 எடுத்த முடிவு அது அது கேளுங்க.
ம் ம்
முடிவு எடுத்திருப்பீங்களே, டார்கெட், அது சக்சஸ் ஆயிடுச்சா?
அது பண்ணீங்களா?
அதான் 2024 நான் எந்த வருஷமும் டார்கெட்லாம் வச்சது கிடையாது இது வரைக்கும்.
ம் இல்ல.
நான் அதை நோக்கி நம்ம எப்பவுமே போனதுன்னா, சின்ன வயசுலேருந்து எனக்குன்னு ஒரு கோல் நான் செட் பண்ணிக்கவே இல்லை. அதுவும் ஒரு பெரிய தப்பு தான் என்னை பொறுத்த அளவில். அந்த ஃப்ளோலேயே அப்படியே வாழ்க்கை போகிற போக்கில் போட்டோம் அப்படின்ற ஆள் தான் நான்.
போதும்.
பட் இந்த வாட்டி வந்து சரி 2025 கொஞ்சம் வந்து ஒரு கடையாக வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது.
இப்போ 2024 நீங்க நினைச்ச விஷயங்கள் நடந்ததுதான். ஒரு அச்சீவ்மெண்ட் போட்டிருப்பீங்களே, இதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, அதெல்லாம் உங்களுக்கு
நடக்க. ஆமா ஆமா ஆமா. அது இப்போதைக்கு அவ்வளவு 2024ல இல்லை, அவ்வளவு இல்லை, பாதி கம்மி தான். எதிர்பார்த்ததுல கொஞ்சம் கம்மி தான்.
என்ன மாதிரி கம்மியாச்சு? பிசினஸ் சரியாவா?
பிஸ்னஸ் எல்லாம் ஆன்லைன் பிஸ்னஸ் ஆயிடுச்சு.
பிசினஸ் கம்மியா
எங்களை மாதிரி சிறு தொழில் வியாபாரிகள் ரொம்ப லாஸ்ல இருக்கு. எல்லாருக்கும், நமக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே.
இல்ல. இப்ப ஆன்லைன்ல பிசினஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது அவங்களுடைய ப்ராஃபிட் தானே, அது எப்படி உங்களுக்கு பாதிக்கப்படுதுன்னு
எங்களை நம்ம பண்ணலாம், இன்னும் அந்த அளவுக்கு பண்ணலாம்னா நம்ம டெவலப் பண்ணணும்.
டெக்னாலஜி டெவலப்மெண்ட் பண்ணோம்.
ஆமா, நம்ம டெக்னாலஜியா இருக்கணும்.
இல்ல நம்ம கடைக்கு வரல கஸ்டமர்ஸ் கண்டிப்பா வாடிக்கையா இருக்காங்கல்ல.
வாடிக்கை இருக்கிறாங்க, வாடிக்கை இருக்கிறத விட இன்னைக்கு வந்து அதிகமா வந்து எல்லாமே ஆன்லைன்ல தான் பண்ணும். வீட்டுல உட்காந்து ஒரு டீ கேட்கறான், 15 ரூபாய்க்கு 20 ரூபாய் டீ வந்து கொண்டு கொடுக்குறான். அப்ப டீ கடைக்காரன் எப்படி வாடகை கொடுக்க முடியும்? இப்ப கார்பரேட் கம்பெனி தானே வாழுது, நம்மள மாதிரி சிறு தொழில் வாழலையே.
இல்ல அதோடைய அந்த உயர்தரம் அந்த குவாலிட்டி அதுலயே இருக்கா?
என்ன நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை தானே கொடுக்குறோம். வேற என்ன ஒட்டகப்பாலில் கொடுக்கலையே.
பசுமாட்டு பால் தானே, அதுவும் பசுமாட்டுலயும் அதையும் கலப்படமான பால் தான். அப்படி இருந்து கொடுக்கறது அவன் வந்து கொடுக்குறான். இப்போ 20 ரூபா 25 ரூபா டீ வந்து கொடுத்துட்றான். இட்லி 2 இட்லி என்னாலும் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்றான். அப்புறம் ஹோட்டல் வச்சிருக்கவங்க எப்படி, சின்ன சின்ன தொழில் வச்சிருக்கவங்க எல்லாரும் நுழைஞ்ச காரணமே கார்பரேட் கம்பெனிக்கு ஆதரவு போறதுனால தான். சூப்பர் மார்க்கெட்டு அது இதுன்னு வந்ததுனால.
இல்ல, உங்களுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா நீங்க பிசினஸ் பண்றீங்க, இந்த கார்பரேட்டை எப்படி நம்ம வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணாம அது எப்படி நம்ம வந்து டேக்கிள் பண்றது?
ஆமா, கஸ்டமர் தான் மாறணும், நம்ம இல்லை. கஸ்டமர் வந்து நம்ம வீடு, நம்மளுடைய காசு நம்ம ஊருக்குள்ள நம்ம மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி, இப்ப நீங்க 10 ரூபா கொடுத்து என்கிட்ட பொருள் வாங்கினா நான் இந்த 10 ரூபாய் பக்கத்து கடையில் கொடுத்து வாங்குவேன்.
அவங்களுடைய மைண்ட் செட் மாறணும்.
இப்ப அவங்களுக்கும் ரொட்டேஷன் ஆகும், எனக்கு ரொட்டேஷன் ஆகும். உங்களுடைய காசு எங்கேயோ போகும், இந்த காசு எங்கோ ஃபாரினுக்கு போகும். பெரிய பெரிய கம்பெனிக்கு தானே போகுது,
ஆமா, இங்க இருக்கிற உள்ளூர் வியாபாரிகளும் வந்து பாதிக்கப்படுறாங்க.
பாதிக்கப்படுறாங்க. அதுதான் சொல்றேன்.
சரி, 2025, ஆமா 2025க்கு இப்ப நீங்க எடுத்த ரிசர்வேஷன் இதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, இது என்ன என்ன எடுத்திருக்கீங்க?
2025 ரெசல்யூஷன்.
நான் இப்ப என்ன எடுத்திருக்கேன்னா, ஆன்லைன் பிசினஸ் நம்மள இல்லைன்னு கடையை எல்லாருக்கும் கையில கொடுத்து போட்டு ஊரை பார்த்து பேசாம விவசாயத்தை பார்க்கலான்னு போறேன்.
எல்லாரும் எப்படியே கிளம்பிட்டீங்க விவசாயம்.
ஏமா விவசாயத்துக்கு கிளம்பிடுவோம். இப்ப விவசாயம் பாக்குறதுக்கு ஆள் இல்லையே, வர்றாங்க.
ஆனா அங்க இருந்து பாதி பேர் மக்கள் இங்க தானே வராங்க.
இப்ப எல்லாருமே திரும்பி அங்கதான் விவசாயத்துக்கு தான் போவாங்க.
ரிட்டர்ன் டு விவசாயம்.
ஏன்னா விவசாயத்துல இறங்குறதுக்கு ஆள் இல்லை. அரிசி இன்னைக்கு விற்கிற விலை நீங்க இன்னொரு 5 வருஷம் போனீங்கன்னா கிலோ 500 ரூபா அரிசி கொடுத்தால் ரேஷன்ல வாங்குற மாதிரி காடு காட்டி தான் நீங்க வாங்க முடியும்.
அதுக்கு எந்த ஆட்சி பண்ண முடியும்
அளவு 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 தான் கொடுப்பாங்க அரிசி. அந்த அளவுக்கு தான் மாறும். விவசாயம் இல்லையே.
இல்ல.
ஏ ஒரு காலத்துல நல்ல பிசினஸ், என்ன வருஷம் நல்ல பிசினஸ்
இல்ல, உங்க
எனக்கு ஒரு 9 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா ஓடிக்கிட்டு, இந்த 9 வருஷத்துக்கு பிறகு நாங்களாம் எங்க இருக்கிறோம்னு எங்களுக்கே தெரியல.
நல்ல கடை ஓட்டு,
தெரியல.
எல்லாம் டிஜிட்டலாக மாறிச்சு.
ஆமா, என்னைக்கு டிஜிட்டல் உலகம் வந்துச்சோ, பண மதிப்பு என்னைக்கு இழந்துச்சோ அன்னையோட எல்லாம் அந்த எங்களை பறக்கத்துன்னு சொல்லுவோம், அந்த அபிவிருத்தியே இல்லாம போச்சு. பணம் இருந்து வந்தது என்னைக்கு மாறுச்சோ, அது மாத்தினாங்களோ அதுல இருந்து எங்க அபிவிருத்தி இல்லாம போச்சு.
இந்த கார்பரேட் முதலாளிகள் எப்போ உள்ள வந்தாங்கன்னா டோட்டலா காலி
இல்ல சார்,
காலி.
காலி. அதுல வந்து சிறு வியாபாரிகள் நீங்க இதாயிட்டீங்க, பாதிச்சுட்டு இருக்கீங்க.
எங்களை மாதிரி உள்ளவங்க பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமா, ஆனா சொல்ல முடியாம அவங்க வேதனையில தான் இருக்கிறாங்க, ரொம்ப வேதனை.
ஆனா எல்லாமே வீடு தேடி போறதுனால ரொம்ப வியாபாரம் குறைவா இருக்கு.
அதனால என்னன்னா நோய் அதிகமாகுது. இது யாரு வாழ்றான்னா கார்பரேட் கம்பெனிக்கார மெடிசன்ல உள்ள அவன் சம்பாதிக்கிறான், ஹாஸ்பிட்டல் சம்பாதிக்குது, மெடிக்கல் ஸ்டோர் சம்பாதிக்கிறான்.
ஆமா, அவன் வந்து
ஏன்னா வீட்டுல உட்காந்துட்டே சொல்ல நடக்க வழி இல்லையே. சைக்கிள்ல போனவன் சைக்கிள்ல போகல, நடந்து போறவன் நடந்து போகல, வீட்டிலே தேடி வருது. அப்ப என்ன ஆகும்? நோய் பெருத்துக்கிட்டு போகும், சோம்பேறித்தனம்.
சோம்பேறித்தனம் அதிகமாகும்.
அப்ப நோய் கொலஸ்ட்ரால் ஏறுது. அது அது அவன் சொல்றான் உனக்கு சுகர் இருக்கு, பிபி இருக்கு, போடு இன்ஜெக்ஷனை போடு, மாத்திரை கொடு.
இப்ப இப்படியான சூழல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே அப்படிங்கிற அந்த திட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
அது சாத்தியப்படாது சார். மக்களால் தேர்ந்தெடுக்கக்கூடிய இதுதான். மக்கள் ஓட்டு சீட்டு ஓட்டு போடுற உரிமை வந்து ஒரு சீட்ல போடணும், டிஜிட்டல்ல பட்டன்ல போடுறது வேண்டாம்.
வீட்டுல போடணும்
வேண்டாம்.
அப்படி இருந்தா யாரு வேணா வரட்டும் வரட்டும், யார் பிஜேபியோ அதை பத்தி நம்ம கட்சிக்கே நம்ம வரல.
வரல.
மக்கள்
ஓட்டு வந்து இதுல சிலிப்பு போடணும், பழைய சீட்டு போடணும்.
அந்த பழைய ஓட்டு முறை, சீட்டு முறை.
இப்போ இருக்க நூல் எல்லாம் ரொம்ப டல்லா இருக்கு.
ம்.
எல்லா விலைவாசி கூடி போச்சு. ஆயிலுக்கு பொருளுக்கு எல்லாமே விலை போச்சு. அது வேற இந்த கடைக்கெல்லாம் GST வேணுமா, வாடகை இருந்துச்சு GST கட்ட சொல்றாங்க. வாடகை கொடுக்க தண்டை வர்றாங்க. இப்படி GST எப்படி கொடுக்கறது?
இதுக்கு முன்னாடி இல்லையா?
ஓ, அந்த கடைக்கு ஒண்ணு
ஆமா இல்லைங்க, ஒரு நம்ம கடைக்கு 12,000 வாடகை இருந்துச்சா 18% GST கட்டணுமா?
இதுக்கு முன்னாடி ஃபீஸ் கட்டலையா?
அது ஃபுட்டுக்கு வந்தது 18% GST போட்டாங்க. இல்லைங்க, இது சாப்பாடுக்கு வழியில ஒரு GST எப்படி கட்டுறது?
இல்ல, இந்த ஆன்லைன்ல பிசினஸ் பண்றாங்கல்ல கார்பரேட்,
ஆமா, அதான் அது அவங்களுக்கு லக்கு. ஏன் தெரியுமா? அவங்க பெரிய பெரிய கம்பெனிக்காருக்கு அவங்க லிங்கம் வரும்.
நீங்க
நம்மள அன்னாட காட்சிகளை நம்மளால முடியாது. அவங்களுக்கு ஜாலி தான். ஏன்னா அவங்களுக்கு பெரிய இடத்து பெரிய பணம் வச்சு இது விளையாடலாம். ஆனா நம்மளால முடியாது. நம்ம சின்ன சின்ன வியாபாரம் மட்டும் நம்மள வயிற்றுல கொள்ளடிக்கிறாங்க.
இல்ல, இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க ஐடியா?
இதுக்கு என்ன பண்றது? அவங்கள தான் அரசாங்கம் தான் அதுக்கு ஒரு இது வழிகாட்டுறோம். நம்ம என்ன பண்றது?
ஆன்லைன்ல பாருங்க, பொருளா வந்து நல்ல குவாலிட்டி தானே இருக்கு.
ஊர்ல ஒரு கோட்டி தாங்க இருக்கு.
ம்.
அவனுக்கு நேரடி அவன் தயார் பண்ணாலும் நேரடியாக வந்து கஸ்டமர் கையில் வருது.
டிஸ்ட்ரிபியூட்டர்
எந்த இதுவும் கிடையாது. நம்ம கிட்ட வரும்போது 4 கை மாறி வருது. அதனால 5 ரூபா 10 ரூபா எல்லாம் கை மாறும்போது கூட செய்யும். அதனால மக்களுக்கு பெனிஃபிட் தான். ஒரு ஆள் இருந்தாலும் 4 பேர் பிழைக்கிறாங்க, அது நல்லதுதான். ஆனா இந்த மாதிரி இருக்கும்போது அவன் வந்து 4 பேரை கொள்ளடிச்சிட்டு அவன் அஞ்சாவது ஆள் விடுறாங்க. அதான் அந்த மாதிரி தான் போகுது.
2025ல என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
பிளான் உங்க கடைக்கு 2025ல என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
இதே மாதிரியா வேற மாதிரி ஐடியா இருக்கா?
இதே மாதிரி இது மட்டமா தான் போய் கொண்டு இருக்குது. இந்த ஆளுக்கு போனா கூட பரவாயில்ல, இந்த நம்ம லோக்கலா தான் இறங்கி இறங்கி வருது. நாளுக்கு நாளா விலைவாசி கூடுனால பொருளுக்கு நாள் வியாபாரம் நம்ம நல்லா தான் போறது. அது வர இந்த GST problem, அந்த ப்ராப்ளம், இந்த ப்ராப்ளம், இந்த இதெல்லாம் வருதுனால நமக்கு ஒரு அழிவு தான் வருது தவிர முன்னேற்றம் கிடையாது.
ரெசல்யூஷன் ஒன்றும் இல்லை, எப்பவும் போல் ஜிம்மு போகணும், பாடி ஃபிட் பண்ணணுன்ற ஒரு மைண்ட் செட் தான், வேறு எதுவுமே இல்லை.
ஆ, சூப்பர். ம்.
அப்புறம் நல்லா கொஞ்சம் படிக்கணும்.
ஓகே, என்ன படிக்கிறீங்க?
இப்போ காலேஜ் டைமில் இருக்கேன். பிடெக் ஐடி படிக்கிறேன்.
Super super super. Okay, இப்போ 2024ல இதே ரிசல்ட் எடுத்தீங்களா?
இல்லை, 2024 இந்த ரிசல்யூஷன் இல்லை, இப்போ தான்.
அப்ப என்ன நீங்க எடுத்தீங்க?
அப்போ வந்துட்டு அவ்வளோ கோவப்படக்கூடாது எடுத்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் ரொம்ப கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ரெசல்யூஷன் எடுத்தேன்.
கெட்ட வார்த்தையா?
சின்ன சின்ன வார்த்தைகள் மற்றவங்க தெரிஞ்சவங்க கிட்ட ரொம்ப கோவப்படக்கூடாதுன்ற ஒரு ரெசல்யூஷன் எடுத்தேன்.
ஓகே,
ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் இந்த வாட்டி நான் எதுவும் எடுக்கல. இந்த வாட்டி ஜிம் போகணும், பாடி ஃபிட் பண்ணணும், அது மட்டும் தான்
சூப்பர். இதை தாண்டி வந்து உங்க ஸ்டடிங்ல வந்து நீங்க என்ன வந்து ஒரு ஆக்டிவிட்டி வச்சிருக்கீங்க உங்க ஸ்டடிங் பர்பஸ்?
ஸ்டடிங்கில் 24ல் வேணால் நான் வந்துட்டு நல்லா படிக்கிறேன்னு முடிவு பண்ணேன். ஏன்னா அது 12th இருந்தேன்.
ம்.
இப்போ காலேஜ் தானே, ஸோ அவ்வளோ எதுவும் இல்லை.
இல்ல. சரி, 2025 பார்த்தீங்கன்னா வந்து இதே தானா, இல்ல இதை தாண்டி வேற பெரிய அச்சீவ்மெண்ட் இருக்கா? உங்க பாடி பில்டப்பை தாண்டி, ஸ்டடிங் தாண்டி?
இல்லை, வேறு எதுவும்.
சூப்பர் தானே? சூப்பர்.
2025 வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கோம். 2025ல வந்து சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம். பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டு, அப்புறம் வந்து சில கெட்ட விஷயங்கள்லாம் மாறி நல்ல விஷயங்கள்லாம் மாறுறதுக்கு சில விஷயங்கள்லாம் 2025 புத்தாண்டு வந்து ஒரு சேஞ்சஸாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
2025 புத்தாண்டு நல்ல புத்தாண்டாக வரட்டும். எங்கள் வாழ்த்துக்கள். 2024 ஓகே. 2024ஓட 2025 வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்குறோம், சில சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லி.
எதிர்பார்க்குறீங்க?
அந்த மாதிரி சக்ஸஸ் ஆகணும்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தொழில் வந்து
பின்னாடி வா, முன்னாடி வா.
ஒவ்வொரு வருஷமும் வேறு வேறு சேஞ்சஸ் நடந்துட்டு தான் இருக்குது. அடுத்த வருஷம் என்ன சேஞ்சஸ் ஆகுதுன்னு தெரியல. சேஞ்சஸ் ஆச்சு சக்ஸஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறேன், ஆகும்.
2024 இன்னும் எதுவும் பண்ணி முடியல.
24ல
2025 முடிக்கணும்னு பார்க்குறேன்.
என்னதான் வந்து பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
பால் கடையில் ஃபஸ்ட்டு சென்னையில் ஃபஸ்ட்டாக திருமாலாவில் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்.
சூப்பர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2025ல ஒரு இதை தாண்டி இப்போ நீங்க வந்து ஒரு முதலியா இருக்கீங்க. இப்போ இதே பிரான்ச் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசா ஆசைப்படுறீங்களே, அதுக்கான டார்கெட் என்ன வச்சிருக்கீங்களா?
இந்த மாதிரி பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி கடை அதிக கடை டெவலப்மெண்ட் பண்ணணும், நிறைய பேர் வேலை கொடுக்கணும், அச்சீவ்மெண்ட் பண்ணணுன்ட்டு எய்ம் பண்ணியிருக்கேன்.
சூப்பர். 2025ல பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும், உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
2025 ஃபாஸ்ட்டாக எல்லாம் பசங்க எல்லாம் வச்சு டெவலப்மெண்ட் பண்ணி ஒரு ஃபாஸ்ட்டாக மூவிங்கில் வளரணும். நான் என்னுடைய aim.
நார்மலாக வியாபாரம் ஓடிச்சு.
ம்,
அந்த பிளான் பண்ண அல்ஹம்துலில்லாஹ் நார்மலாக போயிடுச்சு.
சூப்பர், சூப்பரா போச்சு.
2025 வரும்போது அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக போகணும், அதான் எதிர்பார்க்க.
ம்,
நல்லா போகணும், நல்லபடியாக போவோம். கடவுள் இருக்கார்.
நிச்சயமா. இப்போ வந்து நம்ம கடை வந்து இருக்கு பாத்தீங்கன்னா 2025ல இந்த பிசினஸை தாண்டி உங்களோட பர்சனல் வச்சிருப்பீங்களே, இதெல்லாம் நான் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு, அந்த மாதிரி என்ன விஷயம் இருக்கு
பர்சனல் இன்னும் எதுவும் முடிவு எடுக்கல. இனிமேல் தான் 2000 பார்த்து அந்த லெவல் வந்தால் முடிவு எடுப்பேன் கண்டிப்பாக.
எடுத்துருப்பீங்க? 2025 எப்படி இருக்கும்?
சிறப்பாக விரும்புகிறேன். சிறப்பாக ஆசைப்பட்றேன். வியாபாரம்
2025ல நீங்க எதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஆசைப்படுறீங்க?
எதெல்லாம் பண்ணணுன்னா நல்லா வியாபாரம் பண்ணணும்னு தான் ஆசைப்பட்றேன். நல்லா பசங்களை படிக்க வைக்கணும், நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்.
அது இது போயிட்டு இருக்கு.
ஆ.
இதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு அந்த மாதிரி என்ன எடுத்தீங்க, என்ன சக்சஸ் ஆயிடுச்சு?
அதாவது வந்து என்ன சொல்றதுன்னா, 2024ல வந்து அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஏதோ எங்களுக்கு இதுவாகலை.
ம்,
ஏதோ எங்களோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணினோம் பண்ணோம். எங்களால் முடிஞ்ச அளவுல நாங்கள் பார்த்தோம், எங்களால் எதுவுமே வாங்க முடியல. ஆனால் ஒன்று, இந்த வருஷம் 25 பிறகுதாவது மக்களுங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். எது நினைக்கிறாங்களோ அது சாதிக்கட்டும்.
சரிங்கம்மா. இப்போ நீங்க என்ன வந்து நினைக்கிறீங்க?
சரிங்களா? நான் என்ன நினைக்கிறேன்னா, என் பிரச்சனையோ தலைக்கு மீறி இருக்குது. கடை பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, எதுவுமே நிம்மதி இல்லாத இருக்கிறோம். அது 2025 பிறந்து மாறி நல்லபடியாக சந்தோஷமா இருக்கணும். அதுதான் நான் ஆசைப்படுறேன்.
இந்த வீடியோ பார்த்த நீங்க உங்களுடைய 2025 உறுதிமொழியை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Apsara Classic சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.